நேற்று முன்தினம் இரவு சரியாக பத்தரை மணிக்கு மதுரையிலேருந்து கிளம்புன பஸ்ஸு ராமேஸ்வரத்துக்கு போகுது. பாம்பன் பாலத்துக்கு அடுத்தது அப்துல் கலாம் நிறுத்தத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. வழக்கறிஞர் படிப்பை படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி சரியாக பத்தரை மணிக்கு அந்த பஸ்ஸுலேருந்து கீழே இறங்குறதுக்கு எழுந்து நிற்கிறாங்க. கண்டக்டர் வந்து கேட்குறாரு, உன்னைய கூப்பிட்றதுக்கு யாராவது வீட்டிலேருந்து வந்திருக்காங்களா அப்படின்னு. அப்போது இந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கேன் வருவாங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வந்து உன்னைய பெற்றோர்கள் கையில் ஒப்படைத்து விட்டு தான் நான் வந்து பஸ்ஸை எடுப்பேன் அப்படின்னு அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார். பதினஞ்சு நிமிஷம் கழித்து அந்த பொண்ணை கூப்பிட்றதுக்கு அவங்க சித்தப்பா வராங்க. அந்த பொண்ணை அவங்க சித்தப்பா கிட்ட ஒப்படைச்சாச்சு. இப்போது அந்த பஸ்ஸில் பதினஞ்சு நிமிஷமாக உட்கார்ந்திருந்த சக பயணிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய சகிப்புத்தன்மையும் பொறுப்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பஸ்ஸை நிறுத்தி இந்த பொண்ணை கரெக்டான இடத்துல ஒப்படைக்கணும் அப்படின்னு நினச்ச அந்த கண்டக்டர், டிரைவர், அவங்க ரெண்டு பேருடைய அந்த பொறுப்பு, அதை வந்து இந்த இடத்துல நான் ரொம்ப பெரிய அளவில் பாராட்டுறேன். நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் நைட்டு ஒம்பது மணியாக இருக்கட்டும் பத்து மணியாக இருக்கட்டும் பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. இருட்டாக தான் இருக்கும், ஏன்னா கிராமங்களில் படித்தோம் இல்லையா, அதனால அந்த இருட்டு வேலையில் கூட அப்படியே இறக்கி விட்டு போயிடுவாங்க. யார் நிற்கிறா நிற்கல அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்போத்துக்கும் இப்போத்துக்கும் காலம் மாறி போச்சு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை ஒரு பொம்பளை பிள்ளைய தனியாக விடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எல்லார் மனசுக்குள்ளேயும் பதிய வச்சுட்டாங்களே அப்படின்னு நினச்சி வேதனைப்படுறதா? பெண் அப்படின்னாலே அது பச்சிளம் குழந்தையா இருக்கட்டும் இல்லை பல்லு போன கிழவியாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தரோட பாதுகாப்பில் தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சாவை கேட்ட உருவாக்கின அந்த நபருக்கு நம்ம சேனல் வழியாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம்.